காலியான கூடை, நிறைந்த வயிறு, இது எப்படி சாத்தியம்? நெல்லூர் எனும் ஒரு அழகிய கிராமம் இருந்தது. எங்கும் பசுமை போர்த்திய வயல்வெளிகள், வானுயர்ந்த தென்னை மரங்கள், மாலை மாலையில் வீடு திரும்பும் கால்நடைகளின் கழுத்து மணி ஓசைகள் மற்றும் அக்கிராமத்தின் எல்லையில் அமைந்திருந்த ஒரு பழமையான ஐயனார் கோவில், இவை அனைத்தும் அந்த கிராமத்தின் அழகையும் அமைதியையும் பறைசாற்றிக் கொண்டிருந்தன. அங்கு வாழ்ந்த மக்கள் ஆடம்பரத்தை அறியாதவர்கள். ஆனால் அன்பிலும் விருந்தோம்பலிலும் சக்கரவர்த்திகளைப் போன்றவர்கள். அந்த கிராமத்தின் ஒரு மூலையில் செம்மண் சுவர்களாலும் வைக்கோல் கூரையாலும் வேயப்பட்ட ஒரு சிறிய குடிசை இருந்தது. அக்குடிசையின் முற்றத்தில் வேப்பமரம் ஒன்று குடை விரித்து நின்றது. அதுவே அந்த வீட்டின் சுவாசம். அந்த வீட்டில் மீனாட்சி தன் இரு குழந்தைகளான செழியன் மற்றும் கயல்விழியுடன் வாழ்ந்து வந்தாள். உழைப்பிலும் நேர்மையிலும் அவள் யாருக்கும் சளைத்தவள் அல்ல. அக்கம் பக்கத்து வயல்களில் வேலை செய்து தன் பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக வளர்த்து வந்தாள். வறுமை அந்த வீட்டின் வாசலில் நின்றாலும் மகிழ்ச்சி அந்த வீட்டுத் திண்ணையில் எப்போதும் தவழ்ந்து கொண்டிருக்கும். அதற்கு முழு காரணம் மீனாட்சியின் வளர்ப்பு முறையும் அவளிடம் இருந்த அந்த பழைய பனை ஓலை கூடையும் தான். அது ஒரு சாதாரண பனை ஓலை கூடை. காலத்தால் பழுப்பேறிப் போயிருந்தாலும் மீனாட்சி அதை மிக பத்திரமாக வைத்திருந்தாள். அந்த கூடைக்குள் எப்போதும் ஏதேனும் ஒன்று இருக்கும். சில நேரங்களில் வயல் நண்டுகள், சில நேரங்களில் கீரைக்கட்டுகள், சில நேரங்களில் காட்டுக் கிழங்குகள். ஆனால் பெரும்பாலும் அதில் இருப்பது அன்பு கலந்த உணவாகவே இருக்கும். அந்த கூடை ஒரு அட்சய பாத்திரம் போன்றது என்று செழியனும் கயல்விழியும் நம்பினார்கள். அது ஒரு ஆடி மாத வெள்ளிக்கிழமை. கிராமமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. மலை மீதுள்ள அம்மன் கோவிலுக்குச் சென்று வழிபட்டால் நினைத்தது நடக்கும் என்பது ஊர் மக்களின் நம்பிக்கை. அன்றும் அப்படித்தான். ஊர் மக்கள் அனைவரும் விதவிதமான உணவுப் பண்டங்களை சமைத்துக் கொண்டு மாட்டு வண்டிகளிலும் நடந்தும் கோவிலுக்குச் செல்ல தயாராகிக் கொண்டிருந்தனர். மீனாட்சியின் வீட்டில் அன்று சமைக்கப் போதிய அரிசி இல்லை. முந்தைய நாள் கூலியில் மிச்சமிருந்த கேழ்வரகு மாவும் சிறிது வெல்லமும் மட்டுமே இருந்தது. பிள்ளைகளின் முகத்தை பார்த்தாள் மீனாட்சி. அவர்கள் மற்ற வீடுகளிலிருந்து வரும் நெய்யில் பொரித்த பலகாரங்களின் வாசனையை நுகர்ந்து கொண்டிருந்தனர். அவர்களின் கண்கள் எதையோ எதிர்பார்த்துக் காத்திருப்பதை தாய்மை உணர்ந்தது. செழியா, கயல், இங்கே வாருங்கள் என்று அழைத்தாள் மீனாட்சி. இன்று நாம் அம்மன் கோவிலுக்குப் போகிறோம். எல்லோரும் சர்க்கரை பொங்கல் எடுத்து வருவார்கள். நாம் என்ன கொண்டு போகப் போகிறோம் தெரியுமா என்று கேட்டாள். குழந்தைகள் ஆர்வமாக என்னம்மா என்றனர். நாம் தேவாமிர்தம் போன்ற கேழ்வரகு இனிப்பு உருண்டைகளை செய்யப் போகிறோம் என்றாள் உற்சாகமாக. மீனாட்சி மிக நேர்த்தியாக அந்த உருண்டைகளைச் செய்தாள். அந்தச் சிறிய குடிசையே கேழ்வரகு மற்றும் வெல்லத்தின் வாசனையில் நிறைந்தது. மொத்தம் பத்து உருண்டைகள் வந்தன. அதைத் தன் உயிரினும் மேலான அந்த பனை ஓலை கூடையில் சுத்தமான வாழை இலை விரித்து அடுக்கினாள். கூடவே ஒரு சிறிய செம்பில் மோர் எடுத்துக்கொண்டாள்.
வாங்க, வெயில் ஏறுவதற்குள் மலை உச்சியை அடைய வேண்டும் என்று கூறிவிட்டு கூடையை தலையில் சுமந்தபடி முன்னால் நடந்தாள் மீனாட்சி. பிள்ளைகள் இருவரும் துள்ளி குதித்து பின்னால் ஓடினர். கிராமத்தைத் தாண்டி ஒற்றையடி பாதையில் அவர்கள் நடந்து கொண்டிருந்தனர். வழி நெடுகிலும் நிழல் தரும் புளிய மரங்கள். செழியனுக்கு பசி எடுக்கத் தொடங்கியது. அம்மா, பசிக்கிறது, அந்த உருண்டையில் ஒன்றை சாப்பிடலாமா என்று கேட்டான். மீனாட்சி புன்னகைத்தாள். பொறு கண்ணா, பாதி தூரம் கடந்ததும் ஒரு மண்டபம் வரும், அங்கே அமர்ந்து சாப்பிடலாம் என்றாள். சிறிது தூரம் சென்றதும் வழியோரத்தில் ஒரு முதியவர் அமர்ந்திருப்பதை பார்த்தார்கள். அவர் பெயர் பெருமாள். அந்த ஊரின் பழைய தச்சர். இப்போது வயது முதிர்வால் தளர்ந்து போயிருந்தார். வெயிலின் தாக்கம் தாளம் தாழு வறண்டு கண்கள் சொருகி அமர்ந்திருந்தார். மீனாட்சி நின்றாள். தாத்தா, என்ன ஆயிற்று என்று பதறினாள். தாகம், பசி என்று முனகினார் பெருமாள். செழியனும் கயல்விழியும் அம்மாவை பார்த்தார்கள். மீனாட்சி யோசிக்கவே இல்லை. தன் கூடையிலிருந்த மோர் செம்பை எடுத்து அவருக்கு கொடுத்தாள். அவர் அதை ஒரே மூச்சில் குடித்தார். பிறகு கூடையைத் திறந்து இரண்டு பெரிய கேழ்வரகு உருண்டைகளை எடுத்து அவர் கையில் வைத்தாள். இதை சாப்பிடுங்கள் தாத்தா, தெம்பாக இருக்கும் என்றாள். பெருமாளின் கண்களில் நீர் வழிந்தது. மகளே, நீ மகராசி, உன் பிள்ளைகள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தினார். பிள்ளைகளின் முகம் சற்று வாடிப்போனது. பத்து உருண்டைகளில் இரண்டு போய்விட்டதே என்ற கவலை செழியனுக்கு. ஆனால் அம்மாவின் முகத்தில் தெரிந்த அந்த பிரகாசத்தை பார்த்து அவன் அமைதியானான். பயணம் தொடர்ந்தது. அடுத்து அவர்கள் சந்தித்தது ஒரு கர்ப்பிணிப் பெண்ணை. அவள் பெயர் காவேரி. பக்கத்து ஊருக்கு விறகு விற்கச் சென்றவள் சுமை தாங்காமல் வழியில் மயங்கி அமர்ந்திருந்தாள். மீனாட்சி அவள் அருகே சென்றாள். காவேரி, இந்த நிலையில் ஏன் இவ்வளவு சுமை என்று கடிந்து கொண்டாள். வேறு வழியில்லை அக்கா, வயிற்றுப் பிழைப்பு என்றாள் காவேரி. மீனாட்சி மீண்டும் தன் கூடையை திறந்தாள். இந்தா, இதை சாப்பிடு, வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு இது நல்லது என்று கூறி மூன்று உருண்டைகளை அவளிடம் கொடுத்தாள். இப்போது கூடையில் மீதம் இருந்தது ஐந்து உருண்டைகள் மட்டுமே. கயல்விழி மெதுவாக அம்மாவின் சேலையைப் பிடித்து இழுத்தாள். அம்மா, நமக்கு என்று மெல்லிய குரலில் கேட்டாள்.
மீனாட்சி அவளை தூக்கி இடுப்பில் வைத்துக் கொண்டாள்.
கயல், நமக்குத் தேவையானதை விட அவர்களுக்குத் தேவையானது அதிகம். பசி எல்லோருக்கும் பொதுவானதுதானே, கொஞ்சம் பொறுத்துக்கொள் என்று சமாதானம் செய்தாள். ஆனால் குழந்தைகளின் மனதில் ஒரு சிறு நெருடல் இருந்தது. நம்மிடம் இருப்பதே கொஞ்சம், அதையும் அம்மா ஏன் எல்லோருக்கும் கொடுக்கிறாள் என்ற கேள்வி அவர்களுக்குள் எழுந்தது.
மலை அடிவாரத்தை நெருங்கும்போது ஒரு நாய் நொண்டிக் கொண்டே வந்தது. அதன் காலில் காயம், உடம்பெல்லாம் எலும்பும் தோலுமாக இருந்தது. அது மீனாட்சியைப் பார்த்து வாலாட்டியது. அதன் கண்கள் கெஞ்சுவது போல இருந்தன. மீனாட்சி நின்றாள். மீதமிருந்த ஐந்து உருண்டைகளில் இரண்டை எடுத்து அந்த நாயின் முன் வைத்தாள். அது அவசரமாகச் சாப்பிட்டது. இப்போது கூடையில் மீதமிருந்தது மூன்றே உருண்டைகள். மூவருக்கும் தலா ஒன்று. செழியன் முணுமுணுத்தான். அம்மா, இனி யாருக்கும் கொடுக்காதே, எனக்கு மிகவும் பசிக்கிறது. மீனாட்சி சிரித்துக்கொண்டே, சரிடா கண்ணா, இனி இது நமக்குத்தான், வாருங்கள் மலை ஏறலாம் என்றாள். மலைப்பாதை செங்குத்தாக இருந்தது. மூச்சிறைக்க மேலே ஏறினார்கள். உச்சியை அடைந்தபோது கோவில் நடை சார்த்தும் நேரம் வந்துவிட்டது. கூட்டம் கலைந்து போயிருந்தது. கோவிலில் பிரசாதம் வழங்கும் இடமும் காலியாக இருந்தது. பிள்ளைகள் சோர்ந்து போய் ஒரு திண்ணையில் அமர்ந்தனர். பசியும் ஏமாற்றமும் அவர்கள் முகத்தில் தெரிந்தது. அம்மா, கோவிலிலும் பிரசாதம் தீர்ந்துவிட்டது. நம்மிடம் இருப்பதோ மூன்று உருண்டைகள். இது எப்படி நம் பசியை ஆற்றும் என்று செழியன் கோபமாகக் கேட்டான். மீனாட்சி அவர்களை தன் அருகில் அமர வைத்தாள். அந்த பழமையான பனை ஓலை கூடையை திறந்தாள். அந்த மூன்று உருண்டைகளையும் வெளியே எடுத்தாள். செழியா, கயல், கவனமாக கேளுங்கள். நாம் வயிறு நிறையச் சாப்பிடுவது மட்டும் பசியைப் போக்குவது ஆகாது. இன்று நாம் வரும் வழியில் அந்த தாத்தா முகத்தில் கண்ட நிம்மதி, காவேரி அத்தையின் கண்களில் கண்ட நன்றி, அந்த வாய் பேச முடியாத ஜீவனின் மகிழ்ச்சி, இவை அனைத்தும் இந்தச் சிறிய உருண்டைகளால் கிடைத்தது. நாம் சாப்பிட்டிருந்தால் சாப்பிட்டிருந்தால் அது நம் பசியை மட்டுமே போக்கியிருக்கும். ஆனால் பகிர்ந்தளித்ததால் அது பல உயிர்களின் பசியை போக்கியது. இந்த ஆன்ம திருப்திதான் உண்மையான நிறைவு என்று நிதானமாக விளக்கினாள். பிள்ளைகள் அமைதியாக யோசித்தனர். அம்மாவின் வார்த்தைகளிலிருந்த உண்மை அவர்களுக்கு புரியத் தொடங்கியது. ஆனாலும் வயிற்றுப் பசி அவர்களை வருத்தியது. அப்போது மீனாட்சி அக்கா என்ற குரல் கேட்டது. திரும்பிப் பார்த்தால் வழியில் பார்த்த காவேரியின் கணவர் ஒரு பெரிய தூக்குப்போனியுடன் வந்து கொண்டிருந்தார். அக்கா, காவேரி சொன்னாள், நீங்கள் வரும் வழியில் அவளுக்கு உதவினீர்களாம். அவள் இல்லாவிட்டால் இன்று நான் என் குழந்தையை பார்த்திருக்க முடியுமா என்று தெரியவில்லை. இதோ நாங்கள் கோவிலுக்குப் படைத்த சர்க்கரைப் பொங்கல் மற்றும் புளியோதரை. நீங்கள் சாப்பிடாமல் போயிருக்க மாட்டீர்கள் என்று தெரியும். இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த தூக்குப்போனியை நீட்டினார். அதற்குள் கோவிலின் தலைமை பூசாரி அங்கே வந்தார். யார் இங்கே மீனாட்சி என்று கேட்டார். சாமி, நான்தான் என்றாள் மீனாட்சி. அடிவாரத்திலிருந்த பெருமாள் ஆசாரி மேலே வரும் ஒரு பக்தரிடம் சொல்லி அனுப்பினார். என் உயிரைக் காப்பாற்றிய தாயும் பிள்ளைகளும் மேலே வருகிறார்கள். அவர்களுக்குத் தேவையான பிரசாதத்தை கொடுக்காமல் அனுப்பாதீர்கள் என்று. இதோ அம்பாளுக்குப் படைத்த லட்டு மற்றும் வடை பிரசாதம் என்று ஒரு பெரிய தட்டை கொடுத்தார். செழியனும் கயல் விழியும் கண்களை விரித்துப் பார்த்தார்கள். சிறிது நேரத்திற்கு முன்பு காலியாக யாலியாக இருந்த அவர்களின் எதிரில் இப்போது மலை போல உணவு குவிந்திருந்தது.
மீனாட்சி பிள்ளைகளை பார்த்து புன்னகைத்தாள். பார்த்தீர்களா, நாம் கொடுத்தது சிறியது, ஆனால் திரும்பப் பெற்றது பெரியது. அன்பும் தர்மமும் ஒருபோதும் தோற்பதில்லை. நாம் விதைத்ததை விட பன்மடங்கு அறுவடை செய்வோம். ஆனால் எதிர்பார்ப்பு இல்லாமல் விதைக்க வேண்டும் என்றாள். அன்று அந்த மலை உச்சியில் குளிர்ந்த தென்றல் காற்று வீச, மர நிழலில் அமர்ந்து அவர்கள் சாப்பிட்ட உணவு அவர்களின் வாழ்நாளில் ருசித்த மிகச் சுவையான உணவாக அமைந்தது. வயிறு மட்டுமல்ல, அவர்களின் மனமும் நிரம்பி வழிந்தது. சாப்பிட்டு முடித்ததும் மீதமிருந்த உணவை மீண்டும் அந்த பனை ஓலை கூடையில் நிரப்பிக் கொண்டார்கள், வழியிலுள்ள மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக. திரும்பி வரும்போது செழியன் அந்த கூடையை தன் தலையில் சுமக்க ஆசைப்பட்டான். அவன் அம்மாவிடம் கேட்டான், அம்மா, காலையில் வரும்போது இந்த கூடையில் உணவு இருந்தது, ஆனால் கனமாக இல்லை. இப்போது உணவு குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த கூடை ஏன் இவ்வளவு கனமாக இருக்கிறது?
மீனாட்சி அவன் தலையை வருடினாள்.
காலையில் அதில் வெறும் உணவு மட்டுமே இருந்தது மகனே. இப்போது அதில் ஊர் மக்களின் அன்பும் ஆசிகளும் புண்ணியமும் நிறைந்திருக்கிறது. அதுதான் கனக்கிறது என்றாள். கயல்விழி சொன்னாள், அம்மா, இனி நானும் என்னிடம் இருப்பதை மற்றவர்களுடன் பகிர்வேன். அப்போதுதான் என் மனதும் இந்த கூடை போல நிரம்பியிருக்கும் அல்லவா? மீனாட்சி பெருமிதத்துடன் தன் பிள்ளைகளை பார்த்தாள். வறுமையில் வாடினாலும் அவர்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டார்கள். செல்வம் என்பது சேர்த்து வைப்பதில் இல்லை, பகிர்ந்தளிப்பதில்தான் இருக்கிறது என்பதை அந்த பிஞ்சு நெஞ்சங்கள் உணர்ந்து கொண்டன. சூரியன் மறையும் நேரத்தில் அவர்கள் வீடு திரும்பினார்கள். அந்த மண் குடிசை இப்போது ஏதோ அரண்மனை போல ஜொலிப்பதாக குழந்தைகளுக்குத் தோன்றியது. காரணம், அங்கே வாழ்வது வெறும் மனிதர்கள் அல்ல, மனித நேயம். அன்று முதல் அந்த கிராமத்தில் யார் பசியுடன் இருந்தாலும் மீனாட்சியின் பனை ஓலை கூடை அவர்களைத் தேடிச் செல்லும். அந்த கூடை ஒருபோதும் காலியானதே இல்லை. ஏனெனில் அன்பு வற்றாத ஊற்று போன்றது. எடுக்கும் தோறும் சுரந்து கொண்டே இருக்கும். ஒரு சிறிய கேழ்வரகு உருண்டையில் தொடங்கிய அந்த பாடம் அந்த குழந்தைகளின் வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு வழித்துணையாக இருந்தது. பிற்காலத்தில் செழியன் அந்த ஊரின் பெரிய தர்மகர்த்தாவாக மாறினான். கயல்விழி அன்னதான கூடங்களை நிறுவினாள். ஆனால் அவர்கள் எத்தனை பெரிய தானங்கள் செய்தாலும் அவர்களின் நினைவில் எப்போதும் நிற்பது அந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் அம்மாவின் கையிலிருந்த அந்த பாதி காலியான ஆனால் அன்பு நிறைந்த பனை ஓலை கூடைதான். வாழ்க்கை என்பது நாம் எவ்வளவு சம்பாதித்தோம் என்பதில் இல்லை, நாம் எவ்வளவு கொடுத்தோம் என்பதில்தான் இருக்கிறது. சுயநலம் சுருக்கிக் கொள்ளும், பொதுநலம் விரிந்து கொடுக்கும். மீனாட்சி தன் குழந்தைகளுக்கு சொத்துக்களை சேர்த்து வைக்கவில்லை. ஆனால் தர்மம் எனும் அழியாத செல்வத்தை சேர்த்து வைத்தாள். நீதி பகிர்ந்து உண்ணும் பழக்கமே பற்றாக்குறையை இல்லாதொழிக்கும் இறைவனின் சூத்திரம்.